அனைவருக்கும் வணக்கம். கல்கி (எழுத்தாளர்), சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர். கல்கி ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஐந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் ஆவார். ரா. கிருஷ்ணமூர்த்தி என்ற இயற்பெயர் கொண்ட இவர் முப்பத்தி ஐந்து சிறுகதைகள் தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், பயணக் கட்டுரைகள் மற்றும் வாழ்க்கை வரலாற்று நூலகங்களை எழுதியுள்ளார். எனினும், மிக சிறந்த சமூக மற்றும் வரலாற்று புதினங்களை எழுத்தாளராக பரவலாக அறியப்படுகிறார். இவர் எழுதிய பொன்னியின் செல்வன் புதினம் மிக புகழ் பெற்றதாகும். தன் படைப்புகள் மூலம் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்திற்கும் பங்களித்திருக்கிறார். தியாகபூமி புதினம் திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.